தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை யாரும் கண்டிராத அளவுக்கு ஒரு மோசமான நிர்வாக திறமையற்ற, ஒருங்கிணைப்பு இல்லாத, உரிமைகளை தாரை வார்க்கிற ஒரு வெத்துவேட்டு அரசாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. பொதுவாக வீடு விற்பனை, திருமண பதிவு உள்ளிட்டவற்றை நல்ல முகூர்த்த நாளில் பதிவு செய்வதை பொதுமக்கள் விரும்புகிறார்கள். இதன் அடிப்படையில் 2/2/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாக இருந்தாலும் சுபமுகூர்த்த நாளாக இருந்ததன் காரணமாக சார்பதிவாளர் அலுவலகங்கள் செயல்படும் என்று திமுக அரசு அறிவித்தது. திமுக அரசின் இந்த அறிவிப்பினை நம்பி ஏராளமானோர் சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு சென்றுள்ளனர். ஆனால் பெரும்பாலான அலுவலகங்கள் இயங்கவில்லை. இதன் காரணமாக பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் அதிருப்தியுடன் ஏமாற்றத்தோடு பொதுமக்கள் வீடு திரும்பியுள்ளனர். இது தவிர நல்ல நாளில் பத்திரப்பதிவை மேற்கொள்ள முடியவில்லையே என்ற மன உளைச்சலையும் பொதுமக்களுக்கு திமுக அரசு ஏற்படுத்தியுள்ளது. ஒரு செயலை செய்ய திட்டமிட்டால் அதனை செயல்படுத்த வேண்டும். இதுதான் அரசின் நிர்வாகத்திறன். ஆனால் திமுக அரசோ நிர்வாக திறனற்ற அரசாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு சிறிய அறிவிப்பினை கூட திமுக அரசால் நிறைவேற்ற முடியாமல் வெறும் வாய்ச்சொல்லை மட்டுமே பயன்படுத்தி விளம்பர அரசாக மட்டுமே திமுக அரசு செயல்படுகிறது.